திருஞான சம்பந்தமூர்த்தி. இவர் சோழ நாட்டை சேர்ந்த அந்தணர் குலத்தார். இவரது பூசை நாள் வைகாசி மூலம். ஞானக் குழந்தை பல அற்புதங்கள் செய்தவர். பார்வதி அம்மையிடம் ஞானப்பால் உண்டபேறு பெற்றவர். அப்பர் பெருமானால் மிகவும் போற்றப்பட்டவர். சமணர்களை வென்று சைவம் தழைக்கச் செய்தவர். முருகநாயனார். இவர் சோழ நாட்டை சேர்ந்த அந்தணர் குலத்தார். இவரது பூசை நாள் வைகாசி மூலம். ஆறு கால பூஜைக்கு ஏற்ப எம்பெருமானுக்கு விதவிதமாய் பூமாலையை சார்த்தி அர்ச்சனை புரிவார். இடைவிடாமல் இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பார். திருநீலநக்க நாயனார். இவர் சோழ நாட்டை சேர்ந்த அந்தணர் குலத்தார். இவரது பூசை நாள் வைகாசி மூலம். வேதத்தின் உள்ளுரையானது சிவனையும் சிவன் அடியாரையும் வணங்குதலே என்பதை உணர்ந்து வாழ்ந்தவர். சிவலிங்கத்தின் மீது உள்ள சிலந்தியை ஓதிய மனைவியை கடிந்து ஏசியவர். ஈசன் கனவில் காட்சியளித்தது அருள் புரிந்தார். திருநீலகண்ட யாழ்ப்பாணர். இவர் நடுநாட்டை சேர்ந்த பாணர் குலத்தார். இவரது பூசை நாள் வைகாசி மூலம். சிவபெருமானுடைய திருப்புகழை யாழ் மூலம் இசைத்துப் போற்றியவர்.